எல்லாருக்கும் வணக்கம். நம்ம MUGUNTHA Farmல இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் இந்த வாட்டி மீன் அமிலம் அடிக்கிறேன். இது நானே ரெடி பண்ண மீன் அமிலம். இது நான் எப்படி ரெடி பண்ணேன்றது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அது இங்கே கீழே இருக்க லிங்கில் கொடுக்குறேன், பாருங்கள். இது வந்து 50 ml, இது 150 ml. ஏன்னா பயிர் வந்து 40 நாளைக்கு மேலே இருக்குது, அதனால் 150 ml அடிக்கிறேன். இதே சின்ன பயிராக இருந்தால் 100 ml போதும், அதுவே அதிகம். நான் நெல்லுக்கு அடிக்கிறேன். நெல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40லேருந்து 50 நாள் பயிர். அதாவது சுத்தமாக முழுவி அழிவு போய் வெறும் அடி கட்டை மட்டும் இருந்தது. அந்த அடி கட்டையிலேருந்து துளுத்து வந்தது. சரி வருதான்னு பார்ப்போன்னு பார்க்கறதுக்குள்ளே பில்லி சேர்ந்து வந்துருச்சு. அந்த மிஷின் இருக்கு இல்லையா, நான் மிஷின் போன வீடியோ பார்த்து போட்டிருப்பேன், அதை பாருங்கள். 3 ரூபா மிஷினு, களை எடுக்கிற மிஷினு. அதை போட்டுட்டு இப்போ அடிச்சிட்டு இருக்கேன். ஏதோ ஓரளவு கொஞ்சம் மடிஞ்சுது பில்லி. அதில் தண்ணி வச்சுட்டு சரி ரொம்ப நாளாக எதுவுமே கொடுக்கல, ஒரு மீன் அமிலம் கொடுக்கலான்னு நான் கொடுக்குறேன். பக்கத்தில் இருக்கிறவங்களாம் 2 மூட்டை யூரியா எடுத்து தூவிட்டாங்க. சரி நம்ம ஏதாவது கொடுப்போமே அப்படின்னு நான் கொடுக்குறேன்.